ஒரு நபி தோழர் அவர் சொல்லுகிறார், சபையிலே எல்லாரும் ஒரு நாள் இருந்தோம், நாயகத்தை காணவில்லை, பக்கத்தில் எங்காவது போயிருப்பார்கள் என்று நான் தேடி போனேன். தனிமையில் ஒரு இடத்திலே இருந்தார்கள். சலாம் சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், உனக்கு திருமறையின் சில சூறாக்கள் தெரியும் அல்லவா என்று சொல்லி சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹ் சூரா தெரியுமா என்றார்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூணு சூறாக்களும் தெரியும் என்று நான் சொன்னேன். அப்துல்லாஹ் இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள், இந்த மூன்றை மட்டும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஓதி வா, தக்ஃபி லக குல்ல ஷை, எல்லாம் உனக்கு ஏற்படுகிற அனைத்துக்கும் இது போதும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெரிய பெரிய ஸ்லோகங்களும் வார்த்தைகளும் கூட மனநமில்லை என்றாலும் இந்த எளிமையான வார்த்தைகள் இந்த உம்மத்தில் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பாடம். அவைகளையாவது ஓதிக்கொள்ள வேண்டும்.